எத்தனை பேர் லிரிக்கை கேட்டிய? அப்புறம் அந்த லிரிக்கு ஒரு முக்கியமான ஒரு லிரிக்கு, ஆ மூணெழுத்து மந்திரத்தை மீண்டும் கால ஒலிக்குதா? நல்லா இருக்கியா? அட நல்லா இருக்கியா? யோ உண்மையிலேயே நல்லா இருக்கியா? அப்புறம் ஒரு விஷயத்தை உணர்ச்சி வயப்படாம கேட்டுக்கணும். ஆ ஒரே ஒரு அண்ணா, ஒரே ஒரு கலைஞர், ஒரே ஒரு எம்ஜிஆர், ஒரே ஒரு ஜெயலலிதா அம்மா, ஒரே ஒரு விஜயகாந்த், இவங்களுக்கெல்லாம் ரீப்ளேஸ்மெண்ட்டே கிடையாது. யாராலையும் எவனாலையும் அந்த இடத்த மறுபடியும் நிரப்ப முடியாது. இந்த ராக்கி படம் பார்த்துருக்கீங்களா? கேஜிஎஃப், அதில் ஒரு டைலாக் சொல்லுவாங்கல்ல, எங்கள் அப்பனாலேயே முடியாது, இனிமேல் எவனாலேயும் முடியாதுன்ட்டு. கிட்டத்தட்ட அந்த டைலாக் பக்காவாக அங்கே பொருந்தும். எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருக்காங்க அந்த இடம் ஒரு வெற்றிடமாக இருக்குது, அந்த இடம் காலி இடமெல்லாம் கிடையாது. ஆளுதான் நம்ம கண்ணுக்கு தெரியலையே தவிர அவங்க செஞ்சு வச்சது அத்தனையும் அங்கே நின்று பேசுது. இன்னொரு ஆள் அங்கே போக போகல முடியாது சார். வேணும்னு அவங்களுக்கு மேலே போயிட்டு இருக்கலாமே தவிர அந்த இடத்துக்கு எவனாலையும் இதுக்கப்புறம் போகவே முடியாது. விஜய் ஐயாவுடைய அந்த டீசர், அதான் அந்த கொடியேற்றும் விழா நல்லா இருந்துச்சு, செம்ம ஹிட்டு. பாட்டு பயங்கர ஹிட்டு, மாநாடு அதான் ட்ரெய்லரு அதுவும் நல்லா ஹிட் ஆகும். படம் ஓடும், பார்த்துடலாமா?
Taste Daily. Taste the Daily.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் தா கூத்தடி கோபி. த சூரரை போற்றுல ஒரு ஃபேமஸான ஒரு டைலாக் ஒன்று உண்டு. இன்னும் டேக் ஆஃபே ஆகலை, அதுக்குள்ளே இங்கேருந்து டெல்லி வரை எதிரிகளா? அதே மாதிரி தான் இன்னும் கட்சியை முழுசாக ஆரம்பிக்கவே இல்லை. அதாவது கொடியை ரிஜிஸ்டர் என்ன பண்ணாங்களான்றது தெரியல. கொடியை இப்போ தான் தூக்கி காமிச்சிருக்கார், இதுதான்ப்பா நம்மளுடைய கொடி. அந்த கொடிக்கே ஆளாளுக்கு உண்மையிலே எதிர்ப்புகள் தான். அதாவது அவர் எப்படியோ ஆரம்பத்திலேயே அடக்கி உட்கார வச்சிடணும் அந்த நினப்புல தான் பல பேர் வந்து பல விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. இப்போ அவங்க வைக்கிற விமர்சனத்திலையும் தப்பெல்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஹிஸ்டரி அப்படித்தான் இருக்குது. ஐயா விஜயகாந்த் தவிர அதுக்கு முன்னாடி ஐயா எம்ஜிஆர். இப்போ இவர் சரத்குமார் ஐயா எடுத்துக்கலாம், இவர் நவரச நாயகன் கார்த்திக் எடுத்துக்கலாம், சிவாஜி ஐயா எடுத்துக்கலாம், ஐயா கே பாக்யராஜ் எடுத்துக்கலாம், இன்னும் எவ்வளோ பேர் லிஸ்டில் மன்சூர் அலிகான் அண்ணே எவ்வளோ பேர் லிஸ்டில் இருக்கிறாங்க. அதாவது இவங்கெல்லாம் வந்தப்போ பயங்கரமாக வந்தாங்க, கொஞ்ச நாளைக்கு இருந்தாங்க, அதுக்கப்புறம் ஒன்றுமே இல்லாமல் காணாமலே போயிட்டாங்க. இப்போ அந்த வரிசையில் விஜயை வச்சுக்கலாமா?
கண்டிப்பாக முடியாது. வாய் ப்ராக்டிக்கலாக பேசுவோமே, ஏன் முடியாதுன்றனா ஒன்றுமே பேசாமல் ஒரு கொடியை மட்டும் காமிச்சதுக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாடு இன்னைக்கு அதை பற்றி தான் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கு. இன்ஃபேக்ட் சொல்ல போனால் டீகோட் பண்ணிக்கிட்டு இருக்கு. அந்த கொடியில் இருக்க யானைகள் எதை குறிக்குது, அந்த வாகை மலர் எதை குறிக்குது, நட்சத்திரங்கள் எதை குறிக்குது, அந்த சிகப்பு பச்சை மஞ்சள் அந்த சிது எதை குறிக்குது, இது எல்லாத்துக்கும் ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு விஷயம் இருக்குது. என்ன சொல்ல போனால் விஜயா சொல்லிட்டாப்புல, அதான் இதுக்கு அந்த கொடிக்கு பின்னாடி ஒரு குட்டி ஸ்டோரி ஒன்று உண்டு. அந்த குட்டி ஸ்டோரியை நான் உங்களுக்கு கண்டிப்பாக மாநாட்டில் சொல்கிறேன். இதை பாட்டு பாட்ட ஜென்ரலாக ஒரு கட்சி ஒருத்தர் ஆரம்பிக்க போகிறாரு அப்படின்னா ஒரே ஷாட்டில் வந்து போயிடுவாங்க பயங்கரமாக. அதாவது ஊரே அதை பற்றி தான் பேசணும், அவ்வளோ பெரிய ஒரு பிரம்மாண்டத்தை கொடுப்பாங்க. இன்ஃபேக்ட் அதுதான் உண்மை. ஆனால் இங்கே விஜய் ஒன்றுமே பண்ணல, ரொம்ப சிம்பிளாக ஒரு கொடியை மட்டும் தூக்கி காமிச்சு கொடியை ஏற்றிட்டு உறுதிமொழி அந்த கொடி பாட்டு கொடி. எனக்கு தெரிஞ்சு இந்தியாவிலே இதான் ஃபஸ்ட் டைமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு கட்சிக்கு ஒரு அந்த கொடி பாட்டுன்னு ஒன்று போட்டு அதை பயங்கரமாக ரிலீஸ் பண்ணுறது இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு நான் கேள்விப்படல. ஆனால் ஒட்டுமொத்த ஊர் அதை பற்றி நல்லாவே பேசிச்சு. யாருமே இல்லை, பெரிய ஆடம்பரம் கிடையாது, பெரிய அந்த இது தொண்டர்கள் கிடையாது, தோழர்கள் கிடையாது, இருந்தாலும் அவரை பற்றி பயங்கரமாக பேசுகிறாங்க. இப்போ நம்ம அவரை பற்றி ஏதாவது பேச போகிறோமா அப்படின்னா கண்டிப்பாக அவரை பற்றி பேச போகிறதே கிடையாது. அதாவது அவரோட அந்த கொடியை பற்றியோ கட்சியை பற்றியோ மாநாட்டை பற்றியோ எதை பற்றியும் பேச போகிறது இல்லை. இப்போ விஜய் அரசியலுக்கு வந்தால் யார் இடத்த நிரப்ப போகிறாரு, யார் இடத்த பிடிக்க போகிறாரு? அவர் என்ன வெளிநாட்டிலேருந்து ஆளுகளை கூட்டிகிட்டு வந்து இங்கே உள்ளே வந்து ஓட்டு போட வைக்க போகிறாப்புல? இருக்கிறவன் தான் ஓட்டு போடணும், அதில் அதில் எந்த மாற்றமும் இல்லைல்ல. அவர் யாருக்கான இடத்தையும் பிடிக்க போகலை, தனக்கான இடத்த ஒதுக்க போகிறாப்புல. அதுதான் இது வரைக்கும் எல்லாரும் பண்ணியிருக்காங்க. பெரிய பெரிய தலைவர்கள் பின்ன அது அவங்களுக்கு பின்னாடி ஒரு கூட்டம் உருவானது, அங்கே இருந்து உருவான ஒரு கூட்டம் தான். இது ஒரு நல்ல போட்டியாக இருக்கும்னு எல்லாரும் நம்புகிறாங்க. இதுக்காக வந்து விஜய் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்துட்டு போட்டி போட்டு முதலமைச்சராக போகிறார், வாய்ப்பே கிடையாது. ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் கஷ்டம், ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறில் மேபி, ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஒன்று நடக்கலாம். இதுதான் நஷ்டம். அதாவது ஸ்டெப் பை ஸ்டெப்பு தான் எல்லாமே உள்ளே போகிறோம். அதாவது அடுத்தடுத்து அடுத்தடுத்து அவரோட இன்னும் அவர் எந்த அளவுக்கு அவர் வந்து பவர்ஃபுல்லாக இருப்பார் அப்படின்னா எதை வச்சு கணிக்கலாம்னா, அத்தனை பேரும் அவருக்காக வெயிட் பண்ணுறாங்க கூட்டணி சேர்றதுக்கு.
இல்லாமல் இல்லை, சின்ன சின்ன ஆட்கள் இருக்காங்க இல்லைங்களா, எல்லா கட்சியிலையுமே அடி வாங்கும் அவங்களோட வாக்கு சதவீதம். ஏன்னா அங்கங்கே எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் பேர் இருப்பாங்க. இவ்வளவு ஏன் யங்ஸ்டரை நான் வச்சிருக்கேன்னு சொல்லியிருக்காருல அண்ணன் சீமா, சீமான் அண்ணன் கம்பெனிலேருந்து சில போல ஷேரை அவர் எடுத்துருவாப்புல, கன்ஃபார்மாக எடுத்துருவார். அந்த மாதிரி எல்லா இடங்களும், அது அதிமுகவாக இருக்கலாம், திமுகவாக இருக்கலாம், பாமகவாக இருக்கலாம், யார் வேணாலும் இருக்கலாம், எல்லார்கிட்டேருந்தும் ஒரு ஷேரு அங்கே உள்ள, ஏன்னா ஃப்ரெஷ்ஷாக ஒரு ஆள் உள்ளே வர்றப்போ அங்கே எல்லாரும் ஓடத்தான் செய்வாங்க. கண்டிப்பாக அவரோட இம்பேக்ட்னு ஒன்று உண்டு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனில் அவர் நிற்க போகிறாருன்னா அவருக்கான அந்த இம்பேக்ட்ன்றது கண்டிப்பாக இருக்கும். செய்கூலி சேதாரம் அத்தனையும் அந்த தேர்தலில் கண்டிப்பாக தெரியும். ஒன்றும் இல்லை, எடுத்த எடுப்புலையே ஐயா விஜயகாந்த் எடுத்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட வாக்கு சதவீதத்தை வாங்கிட்டாப்லன்னு வைங்களேன், ஃபஸ்ட்டு எலெக்ஷனில் நின்று எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா அது? ஒரு சில கட்சியெல்லாம் வருஷக்கணக்காக போராடிட்டு இருக்கு, சில கட்சியெல்லாம் வருஷக்கணக்காக காத்து வச்சிருந்த அந்த ஓட் பேங்கை ஒன்றுமே இல்லாமல் பறி கொடுத்துட்டு உட்கார்ந்துருக்கு. ஆனால் இது அப்படியே நிலையா இருக்குமா? விஜயோட பிரச்சனையே எங்கன்னா, அவர் ஃபுல் டைம் பாலிட்டிஷியனான்னு கேட்டீங்கன்னா கிடையாது, இது வரைக்கும் இல்லை. எல்லாரும் கேட்குற அந்த ஒரு கேள்வி அதான், ஒரு பாலிட்டிஷியனை இவர் என்ன பண்ணிட போறாரு? அவருமே சொல்றாரு, ஒரு மாற்றத்தை உண்டு பண்ண போறோம், மாற்றத்தை உண்டு பண்ண போறோம். என்ன மாற்றத்தை இது வரைக்கும் அதை சொல்லவே இல்லையே. பிரச்சனை அங்கேதான் நிற்குது. ஏதாச்சும் அதாவது நீங்க பொலிட்டீஷியனை வர்றேன்னு சொல்லியே இரநூறு நாள் ஆச்சு, நான் கட்சி ஆரம்பிக்க போறேன், நான் தமிழ்நாட்டு மக்களுக்காக உழைக்க போறேன். இந்த இரநூறு நாள்ல தமிழ்நாட்டு மக்களுக்காக நீங்க வரேன்னு சொல்லிட்டீங்க, அதாவது வரலாம் வராமல் இருக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ட்விஸ்ட்டு விடுகதை புதிரெல்லாம் போட்டிருந்தீங்கன்னா பரவாயில்ல. நேராக உடச்சாச்சு, பானையை உடச்சிருந்தா பாருப்பா ஆத்தா உத்தரவு கொடுத்துட்டா நான் வாரேன் சொல்லியாச்சு. அந்த இரநூறு நாள்ல நீங்க எடுத்த அந்த மக்கள் பிரச்சனைகள் என்ன, உங்களுடைய கருத்துக்கள் என்ன, கோபம் என்ன, மக்களுக்கான தீர்வு என்ன, யாரை கண்டிச்சிருக்கீங்க, யாரை ஆதரிச்சிருக்கீங்க, ஏதாச்சும் ஒண்ணு. வெறும் கட்சி ஆரம்பிக்கின்றது ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் ஆரம்பிக்கிற மாதிரி எல்லாம் கிடையாது. நம்மளா ஒண்ணு கூடி நம்மளா உள்ளுக்குள்ள பேசி வெளியில தெரியணும். அதாவது மக்களுக்கு ஒருத்தனை பிடிக்கும் அப்படின்றது வேற, மக்களால் ஒருத்தனை வந்து நம்புறாங்கல்ல, அதாவது நீங்க சொல்றீங்களா நான் காப்பாற்ற வரேன்ட்டு, அவங்களோட அந்த ஆக்டிவிட்டின்றது வேற. அஸ் அ ஆக்டரா நீங்க மக்கள் மனசுல அப்படி நல்லா உட்காந்துட்டீங்க. பட் பாலிட்டிஷியனா, ஒரு பாலிட்டிஷியனை பார்க்குறப்போ எங்கே என்ன பண்றாருன்னு யாருக்குமே எதுவுமே தெரிய மாட்டேங்குது இது வரைக்கும். ஒன்றும் இல்லை, ரொம்ப சிம்பிளாக சொல்ல போகிறோம் அப்படின்னா கொல்கத்தா மேட்டர் எடுத்துக்கலாம்.
ரிசர்வேஷன் லேட்டரல் என்ட்ரி அதை எடுத்துக்கலாம். இன்னும் எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கு. ஒன்றும் இல்லை, கலைஞரோட அந்த நூறு ரூபா நாணயம் அதை பற்றி ஒரு வார்த்தை. பொலிட்டீஷியன் தானப்பா, பிடிச்சிருக்கு பிடிக்கல, கொடுக்கலாம் கொடுக்கக்கூடாது, தேவை உங்கள் கருத்து எது வேணாலும் இருக்கலாம், பட் உங்கள் கருத்துன்னு ஒன்று இருக்கு இல்லையா? இது வரைக்கும் எந்த இடத்துல ஸ்ட்ராங்காக அதை நீங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது நான் இந்த மாதிரியெல்லாம் பாலிடிக்ஸ் பண்ண மாட்டேன், நான் வந்து என்னோட பாலிடிக்ஸோட இதுவே வந்து வேற மாதிரி, தன்மை வேற மாதிரி. ஐயா ஹீரோவானா தான் ஜெயிக்கலாம், நீங்கள் ஹீரோவாங்கன்னா யாராச்சும் ஒருத்தனை வில்லன் ஆக்கணும். அந்த வில்லன் யாருன்றது நீங்கள் தான் முடிவு பண்ணணும். ஏன்னா அந்த எதிரி ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க நீங்களும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கீங்க, உங்களை நோக்கி வரணும்ல, எப்படி நம்புவான்? இந்த வடிவேலு ஒரு இந்த ஈஸியாக ஒருத்தர் தூக்கி தலைநேரத்தில் போஸ்ட் கொடுப்பாப்புல, லூஸ் மகன் மாதிரி ஒருத்தர் இருப்பார், அவர் தூக்கி வச்சு போஸ்ட் கொடுப்பார்ல, என்னைய ஈஸியாக அடிச்சு விட்டா எவனும் வரமாட்டான் முன்னாடி. அதுக்குன்னு சொல்லிட்டு சில விஷயங்கள் இருக்குல்ல. இப்போ இவர் வரலாமா வேண்டாமா, இவர் ஒர்க் அவுட் ஆகுமா ஆகாதா, அதெல்லாம் அவர் பிரச்சனை. அவர் வரணும். எனக்கு தெரிஞ்சு எல்லாருமே யாரு வேணாலும் வரலாம், யாரையும் வராதுன்னு கேட்டால் போட்டு பூட்டெல்லாம் முடியாது, பூட்டினாலும் வேலைக்கு ஆகாது. ஆனால் வந்ததுக்கு அப்புறம் அவங்க என்ன பண்றாங்க, வர்றதுக்கு முன்னாடியே வர்றேன்னு ஆகிப்போச்சு இல்ல. இந்த கேரளா நிலச்சரிவு காசு யாரு வேணாலும் கொடுக்கலாம் சார், என்ன பிரச்சனை, எவ்வளோ பெரிய ஒரு இன்சிடென்ட் ஓடிட்டு இருந்துச்சு தெரியுமா? ஒன்றும் அதான் வயநாட்டில் ஒரு பேச்சு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயன்றதுனால சொல்கிறேன். வயநாட்டில் இடிஞ்சு விழுந்தவங்களுக்கு அந்த பேங்க்லேருந்து வட்டி எடுத்துக்கிட்டாங்க, அதாவது மாதம் மாதம் கட்ட வேண்டிய இஎம்ஐ. ஒரு சின்ன அறிக்கை, வேற எதுவும் வேண்டாம், சின்ன அறிக்கை. எந்த இடத்துல அதாவது ஒரு பேப்பர் பாலிடிக்ஸ் பண்ணுறதுன்னு ஒன்று உண்டு, அதாவது வெறும் அறிக்கையிலேயே அரசியலை முடிச்சிடுறது, அதுக்கு அங்கிட்டு நகர்றதே கிடையாது. இன்னொரு பக்கம் களத்தில் இறங்கி நின்று அடிக்கிறது நேரடியாக, மாஸ்கெல்லாம் போடக்கூடாது. ஆமாம் இல்லை, இது வரைக்கும் ஜிஎஸ்டியை பற்றி அவருக்கு பேசி எவ்வளோ பெரிய பிரச்சனையாச்சு. இந்த வருஷத்தோட அந்த பட்ஜெட்டை பற்றி அவர் என்ன பேசியிருக்காரு, அதில் உள்ள வட்டிகளை பற்றி என்ன பேசியிருக்காரு. சொந்த கட்சிக்காரனே சொந்த வீட்டில் எடுத்து அடிக்கிறான்பா, அவர் செஞ்சிருக்க வேண்டாமா? எந்த பக்கம் அவர் நிற்க போறாரு? கண்டிப்பாக ஏதோ ஒரு பக்கம் அவர் நிற்க போறாரு. ஏன்னா தனியாக நின்னான்னா ரொம்ப கஷ்டம், கடைசி வரைக்கும் தேர முடியாது. அதில் அவர் தெளிவாக இருக்காரு, மற்றவங்களும் ரொம்ப தெளிவாக இருக்காங்க அவரை அவங்க பக்கம் இழுத்துக்கிறதுக்கு. பட் அவர் என்ன பண்ண போறாரு, கட்சியோட கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, சித்தாந்தம் என்ன, எதை பற்றியுமே. ஆனால் அவர் கண்டிப்பாக சொல்கிறேன் அப்படின்ட்டு இருக்காரு. அதாவது நெக்ஸ்ட் மந்த் இந்த மாநாட்டில் நான் வந்து எல்லாருக்கும் சொல்கிறேன், ஏன்னா மாநாடே எனக்கு ரொம்ப பிரச்சனையாக இருக்குது, எங்கே வைக்கிறதுன்னு தெரியல. போராடுங்க, எந்த ஒரு இடத்துலையுமே எங்கேயுமே அவ்வளவு ஈஸியாக எல்லாத்தையும் அள்ளி கொடுத்துட மாட்டாங்க கண்டிப்பாக வந்து. ஏன்னா உங்களுக்காக நீங்கள் நிரூபிக்க வேண்டிய கட்டாயம், என்ன தடைகள் வந்தாலும் எல்லாத்தையும் எதிர்த்து. ஏன்னா நீங்கள் வரக்கூடிய இந்த இடம், நீங்கள் வரணும்னு நினைக்கிற அந்த இடம் ரொம்ப பெருசு.
அதோட கனம் ரொம்ப ஜாஸ்தி. அதில் ஏறி போகிறதுக்கு ஒரு தனி எல்லாம் பிடிச்சி இழுக்க தான் பார்ப்பாங்க, தூக்கி விடலாம் எந்த இடத்துலையும் பார்க்க மாட்டாங்க. அதையெல்லாம் சமாளித்து தான் மேலே போகணும். பட் ஆனால் இது அத்தனையும் அனலைஸ் பண்ணுற ஒரு நல்ல அந்த இது இருக்கா? ஏன்னா இப்போது படத்தில் நம்ம எழுதி கொடுக்கறத ரொம்ப ஈஸியாக நம்மளால் பேசிட முடியும். ஆனால் ஆன் the ஸ்பாட்டில் எப் இப்பயுமே அதைத்தான் எல்லாருமே சொல்கிறாங்க. ஒரே ஒரு பேட்டி அவர் ஓப்பனாக பண்ணி கொடுத்துட்டாரு அப்படின்னா முடிஞ்சு போச்சு. ஏன்னா ரொம்ப ஈஸியாக இறக்கிடுவாங்க சார், ஏறுறது தான் கஷ்டம், இறங்குறது ரொம்ப ஈஸி. இது செட் ஆகாது மாமே, ரொம்ப ஈஸியாக சொல்லிடுவானுங்க. அந்த ஒரு இடத்துல நம்ம தப்பு பண்ணிட்டோம்னா போதும், அது எல்லாத்தையும் சமாளிக்க தெரியணும். நம்ம பிரச்சனையை பற்றி பேசுறதுக்காக கட்சி ஆரம்பிக்கக்கூடாது, நாட்டு பிரச்சனையை பற்றி பேசுறதுக்காக ஆரம்பிக்கணும். ஆனால் அங்கேயும் அதைத்தான் சொல்கிறாங்க, இத்தனை நாளாக நம்ம நிறையா நமக்காக உழைச்சிட்டோம், இனிமேல் நம்ம நாட்டுக்காக உழைப்போம் அப்படின்னு மாதிரி அங்கேயும் அவர் நிறையா சொல்லியிருக்கார். நாட்டுக்காக உழைக்கிறதெல்லாம் தப்பே இல்லை. இப்போ அவர் இதை பற்றி பேசலையா? மாணவர்கள் பிரச்சனையில் அந்த பள்ளிக்கூடத்தில் நீட்டுக்காக பேசினார், ஐ மீன் அந்த விழாவில் நீட்டுக்காக பேசினார். ஒரு நாளைக்கு ஒரு பிரச்சனை இல்லை, ஒரு நாளைக்கு பேச முடியாது, இருபத்தி நாலு மணி நேரமும் பிரச்சனையை பற்றி பேசிட்டே இருக்கலாம். பொலிட்டீஷியன்னா பிரச்சனையை பற்றி பேசுகிறவன் தான் பொலிட்டீஷியன். அந்த பிரச்சனையை உருவாக்குற ஒரு பொலிட்டீஷியனு, அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுறவன் ஒரு பொலிட்டீஷியனு. இதில் எந்த கேட்டகரி ரெண்டுமே இல்லாமல் வேடிக்கையெல்லாம் பார்க்க முடியாது சார். ஆனால் ஒரு மிகப்பெரிய கைத்தட்டல். ஏன் அப்படின்னா வெளியில் நின்று வேடிக்கை பார்க்காம இறங்கி விளையாட்டுக்கு வந்துட்டாப்புல இல்லை. ஏன்னா பல பேருக்கு இந்த நேரத்தில் இந்த இடத்துல அவரால் அவருக்கு வரணுன்ற அவசியம் இப்போ கிடையாது. இன்ஃபேக்ட் சொல்லப்போனால் என்றைக்குமே கிடையாது. அவர் இருந்த வரைக்கும் ரொம்ப அந்த சில பேர் சொல்கிறாங்க இந்த பதவி ருசி அதுக்காக வர்றாப்புலன்றாங்க. ஆனால் நமக்கு என்னமோ அப்படி தெரியல, அதுக்கும் மேலே எல்லாம் அவர் ரொம்ப போயிட்டார். அதாவது இந்த அதிகாரம் அப்படின்றது வேற, பட் அதிகாரத்தை தாண்டி ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அந்த ஒரு இடத்துக்காக வந்து அங்கே இப்போ அவர் எப்பயோ அந்த இடத்துக்காக ரீச் ஆகிட்டார். அவர் இதுக்காக மறுபடியும் வரணும் அப்படின்ற அவசியம்லாம் இல்லை. மற்றபடி நிறையா விஷயங்கள் சொல்கிறாங்க. அதாவது இவர் வந்தால் ஒன்றும் வேலைக்கெல்லாம் ஆகாது, ஒரு எலெக்ஷன்லேயே ஓடி போயிடுவார், இவர் என்னத்தை சொல்ல போகிறாரு, என்னத்தை செய்ய போகிறாரு, இவர் பின்னாலாம் யாராவது போவாங்களா? யாரையும் எதையும் எப்பயும் நம்ம இப்போ இருக்கிற கண்டிஷனை வச்சு முடிவே பண்ண முடியாது. அதை முதல்ல நல்லா தெரிஞ்சுங்க. எப்போ வேணாலும் யார் வேணாலும் டப்புன்னு படிச்சு வெளில வரலாம். சர்க்காரில் சொல்லுவார்ல, உள்ள அந்த டைலாக்ல உண்மைதான். இப்போல்லாம் ஒரே நாளில் நடக்குதா சார் அப்படிம்பார்ல, அந்த மாதிரிலாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஒரே நாளில் இல்லை அப்படின்னாலும் காலம் போகிற, அதாவது காலம் உருண்டு வர்றப்ப ஒரு சில விஷயங்கள் தன்னையே அறியாமல் டெவலப் ஆகிடும். அது ஏன் டெவலப் ஆச்சுன்னு கேட்டால் நமக்கே தெரியாது, சின்ன ஸ்பார்க்கு. பட் அந்த இடத்துக்கெல்லாம் போகிறதுக்கு, அதையெல்லாம் பண்ணுறதுக்கு, அப்படி வர்றதுக்கு நிறைய அடி பண்ணணும். இங்கே வந்து தங்க தட்டில் எல்லாம் தாங்க மாட்டாங்க, இஷ்டத்துக்கு சாத்து சாத்துன்னு சாத்துவாங்க. கேலிகள், கிண்டல்கள், அவதூறு, இன்னும் ஏன்டா நம்ம இதெல்லாம் வந்தோன்ற அளவுக்கு ஃபீல் பண்ணலாம் வச்சுருவாங்க. இது அத்தனையும் தூக்கி போட்டு வரணும். இந்த விஷயங்கள்லாம் இங்கே இருக்கா இல்லையான்றது போக போக தான் தெரியும். ஏன்னா அவர் இப்போ தான் வந்து தூக்கி கொண்டாந்து ஒரு சின்ன பற்ற வச்சிருக்காப்புல. இது இந்த பட்டாசை நல்லா பற்ற வச்சுட்டு உடம்புல சுற்றி ஆடுற மாதிரி வெடிக்கும். திரி ரொம்ப தூரத்தில் இருக்குது, இப்போ தான் பற்ற வச்சுருக்காங்க. அது வெடிக்கிறப்ப தெரியும் இந்த கொடி பறக்குமா அப்படின்றது, அப்போ தான் தெரியும். இந்த வாகை சூட முடியுமா, வெற்றி கழகம் உண்மையிலே வெற்றி அடையுமா அப்படின்றது. எத்தனை பேருக்கு அவர் மேலே நம்பிக்கை இருக்குது, கண்டிப்பாக பண்ணுவார், அவரால் இது முடியும். இல்லை எத்தனை பேருக்கு இது தாங்காது அப்படின்றது எத்தனை பேர். ஏன்னா சில பேருக்கு அந்த ஒப்பீனியன்ஸ்லாம் இருக்கு இல்லையா. அதே நேரத்தில் யாரையோ வந்து எதிர்க்கிறதுக்கு வர்றாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் எல்லாரையுமே எதிர்க்கிறதுக்கு தான் வர்றாப்புல எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா சூழ்நிலை வந்ததுக்கப்புறம் மாறும். இங்கே சொல்லுவாங்கல்ல, அரசியல் நிறந்த எதிரியும் கிடையாது நண்பனும் கிடையாது, எப்போ வேணாலும் எல்லா பக்கமும் மாறலாம். பட் அந்த கேமை ஆடுற அளவுக்கு, சொந்தமாக ஆடுற அளவுக்கு அவர் தன்னை பக்குவப்படுத்திப்பாரா அப்படின்றது பெரிய கேள்வி. அந்த கேள்விக்கு உங்களுக்கு விடுறது இருந்தால் நீங்கள் பதில் சொல்லலாம். நன்றி.
Taste Daily. Taste the Daily.